டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கில் முக்கிய சந்தேக நபரான முசாமில் செங்கோட்டையில் ஏற்பட்ட வெடிப்பில் பல பேர் கொல்லப்படுவதற்கு முன்பு அவரும் உமரும் அந்த இடத்தை தேடி சென்றதாக கூறியுள்ளார். ஆதாரங்களின்படி முசாமில் விசாரிக்கப்பட்டு அவரது தொலைபேசியின் தரவுகள் மீட்கப்பட்டு அதன் அடிப்படையில் அவரிடம் விசாரணை நடத்திய போது அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருந்ததாகவும் அதன் ஒரு பகுதியாக தற்போது செங்கோட்டையை சுற்றியுள்ள பகுதி கைப்பற்றப்பட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த தீபாவளிக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் இடத்தை தாக்க திட்டமிட்டு இருந்ததாகவும் ஆனால் அதை செயல்படுத்த முடியவில்லை என்றும் முசாமில் போலீசாரிடம் கூறியதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திங்கட்கிழமை மாலை செங்கோட்டை அருகே நடந்த குண்டுவெடிப்பு நாட்டையே உலுக்கிய நிலையில் மூத்த மருத்துவர் முசாமில் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ஃபரிதாபாத்தின் அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் முசாமிலின் உதவியாளரும் சக ஊழியருமான உமர் செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே உள்ள போக்குவரத்து சிக்னல் அருகே கார் வெடித்ததில் இறந்ததாக நம்பப்படுகிறது. செங்கோட்டை அருகே நடந்த குண்டு வெடிப்பு தொடர்பான விசாரணையில் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த உயர்கல்வி கற்ற மருத்துவ நிபுணர்கள் குழு ஒன்று இதில் ஈடுபட்டதாக கூறப்படுவது தெரிய வந்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை இந்த வலையமைப்பை ஒயிட் காலர் டெரர் எக்கோசிஸ்டம் என்று அழைக்கின்றனர். இந்த குழு மறைகுறியாக்கப்பட்ட சேனல்களை பயன்படுத்தி மத போதனை, ஒருங்கிணைப்பு, நிதி இயக்கம் மற்றும் தளவாடங்களை உருவாக்கி வருகிறது. சமூக தொண்டு நோக்கங்கள் என்ற போர்வையில் தொழில்முறை மற்றும் கல்வி வலையமைப்புகள் மூலம் நிதி திரட்டப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நபர்களை அடையாளம் காண்பது, தீவிரமயமாக்குதல், அவர்களை பயங்கரவாத அணிகளில் சேர்ப்பது, நிதி திரட்டுதல், தளவாடங்களை ஏற்பாடு செய்தல், ஆயுதங்கள், வெடி மருந்துகளை வாங்குதல் மற்றும் ஐஇடிகளை தயாரிப்பதற்கான பொருட்கள் ஆகியவற்றில் ஈடுபட்டு உள்ளனர் என்று அவர் கூறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.